அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் இரண்டாம் நாள் பகுதிகளில் நம்ம இருக்கோம். இதுதான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனி வர காலங்களில் நம்ம போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi all, I'm Shalini Mitra. This is day two of Navaratri series by Thulirpath channel. So இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வழிபடக்கூடிய அன்னை பிரம்மச்சாரிணி. பிரம்மச்சாரிணி மாதா அப்படின்னு சொல்லும்போதே பிரம்மச்சாரியம் அப்படின்னாலே தவ வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து தவசக்தியோட வடிவமாக இருக்காங்க. இவங்க வந்து தவ வாழ்க்கையை கடைப்பிடிச்சதுனால இவங்களை மா பிரம்மச்சாரிணி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இவங்களுடைய ஒரு கதை சுருக்கம் பற்றி பார்த்துட்டு வந்துடலாமா? சதிதேவியோடைய மறுபிறவி தான் வந்து ஹிமவானுடைய மகளா தாய் பார்வதி பிறக்கிறாங்க. இவங்களை வந்து முந்தின வீடியோவில் சைலபுத்ரி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஏன்னா மலை ராஜனுடைய மகள் அப்படின்றதுனால மலை மகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி இவங்க ஹிமவானுடைய மகளாக பிறந்ததுக்கு பிறகு மகாதேவனை வந்து பெறணும், திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கடுமையான தவம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய தவம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வருடங்கள் வந்து உணவு இன்றி தண்ணீர் இன்றி எதுவும் உட்கொள்ளாம முழுமையா சிவனை மட்டுமே தியானித்து இந்த தவ சக்தியின் வடிவமே பிரம்மச்சாரிணின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இவங்க கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல செயலா இருக்கட்டும், நம்மளுடைய இல எந்த ஒரு இலக்கா இருக்கட்டும், நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த செயல் மீது மட்டுமே நம்ம கவனம் வைத்து ஒரு செயலை செய்யும் போது அதனுடைய வெற்றியை தானாக நம்மை தேடி வரும். அதற்காக அந்த செயலில் ஈடுபடும் போது நம் மனதை ஒருநிலைப்பாட்டோடு வைத்திருக்கணும் அப்படின்றது இந்த கதை மூலமா நமக்கு தெரிய வருது. ஸோ தாய் பிரம்மச்சாரனுடைய விரத முறைகள் இரண்டாம் நாள் என்னென்ன மாதிரியான விரத முறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாம வந்து இந்த விரத முறையை வந்து நம்ம சுத்தமான மனதோடு எந்த அளவுக்கு நம்ம ஸ்நானம் பண்ணி நம்மளுடைய உடலை வந்து சுத்திகரிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மனதும் சுத்தமா, அதாவது சுத்திகரித்த மனதுடன் உபவாசம் இருந்து சிவன் சக்தி மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணலாம். அதே மாதிரி தாய் பிரம்மச்சாரிணிக்கு சிகப்பு மலர்களை அர்ச்சனை செய்யறதும் சி சிகப்பு உடைகள் அலங்காரம் செய்யறதும் விசேஷமா நடந்துட்டு வர்றது. அதே மாதிரி அக்னியில அர்ப்பணிக்கிறதுக்காக பால், வெண்ணெய் இதை அனைத்தையும் அர்ப்பணிக்கலாம். அதே மாதிரி எந்த மாதிரியான நெய்வேத்தியம் இவங்களுக்கு அர்ப்பணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம் சேர்த்த பானகம், எலுமிச்சை சாதம், கருப்பு உளுந்து மற்றும் திப்பிலம் இல்லைன்னா பஞ்சாமிரதம். அதே மாதிரி இந்த நாளில் நம்ம உடுத்தக்கூடிய உடை வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்கிறது இன்னுமே வந்து நல்லதாக இருக்கும். அந்த சிவப்பு நிறம் எதை குறிக்குது அப்படின்னா உற்சாகமான மனநிலைமையும் வலிமையும் பக்தியும் குறிக்குது. ஸோ இவங்களுக்கான மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் தேவி பிரம்மச்சாரிண்யை நமக அப்படின்ற மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்ருக்கோம். ஸோ மற்ற முக்கியமான விஷயங்கள் இந்த அம்பாளை தரிசிக்கும் போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்குது, நம்ம வாழ்க்கையில எத்தனை விதமான அருள்களை வந்து தாய் பிரம்மச்சாரிணி நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். தவமும் பொறுமையும் நம்பிக்கையும் இது அத்தனையும் தாய் கிட்ட இருந்து நமக்கு அருள் கிடைக்குது. இந்த அருள் அத்தனையும் நமக்கு தாயார் வந்து அம்பாள் வந்து கொடுக்குறாங்க. உபவாசம் செய்யறதுனால உடல் மனம் சுத்தம் பெறுது. அதாவது உடலை மட்டும் சுத்தம் ஆக்காம தவம் பண்றது, அதாவது மெடிடேஷன் நம்ம பண்றோம் இல்லையா, ஒரு டென் மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணாலே நம்ம வந்து அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறோம். ஸோ டெய்லியும் நீங்கள் உங்கள் மெடிடேஷனை பண்ண பண்ண உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி ரெண்டுமே கிளென்ஸ் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் நீங்கள் வந்து உபவாசம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நன்மை கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஹைலி வைப்ரேட்டட் டே அப்படின்றதுனால கல்வி அறிவு வேண்டி இங்கே இந்த நாளில் வந்து நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு நிறைய நல்லது வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நாளில் வந்து பார்வதி தாயார் எந்த மாதிரி காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மா பிரம்மச்சாரிணியோட ரூபம் வந்து பார்த்தீங்கன்னா சாந்த ஸ்வரூபமாக ஜபமாலையும் கமண்டலமும், ஒரு கையில் கமண்டலமும் இன்னொரு கையில் ஜபமாலையும் வைத்து தவக்கோலத்தில் வந்து நமக்கு வந்து சக்தி வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் சக்கரமான சுவாதிஷ்டான சக்கரத்தை வந்து இவங்க வந்து நமக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து உணர்ச்சி, படைப்பாற்றல், உறவு, மகிழ்ச்சி ஆகியவற்றை வந்து நமக்கு சீர்படுத்தி கொடுக்குது. அதோட இவங்களுடைய இவங்களை தியானிக்கிறதுனால மன வலிமையும் தீர்மானம், தன்னம்பிக்கை வளருதுன்னு சொல்றாங்க. இவங்களுடைய காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் தேவி பிரம்மச்சாரிண்ய ச வித்மஹே தபஸ் விந்த்யை ச தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத் அப்படின்னு இதை காயத்ரி மந்திரமா உச்சரிக்கலாம். ஸோ மந்திரத்தோடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஓம் தவசினியாக இருக்கும் பிரம்மச்சாரிணி தேவியை நாங்கள் தியானிக்கிறோம். அவள் நம் மனதை ஒளியூட்டி ஆன்மீகத்தில் முன்னேற்றம் பெற செய்வாளாக. அதாவது இவங்களை நம்ம தியானிக்கிறதுனால அம்மா வந்து நங் நம்மளுடைய மனசை ஒளி சக்தியாக மாற்றி நம்மளை ஆன்மீக பாதையில் முன்னேற்றி போகணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நம்ம இந்த நாளில் வழிபடுறோம். ஸோ சுவாதிஷ்டான சக்கரம் எப்படி சமநிலை பெறும்போது நம்மளுடைய சுய கட்டுப்பாட்டு, தன்னம்பிக்கை, உறவு நல்லிணக்கணம் ஏற்படுதோ, அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய சுய கட்டுப்பாட்டோட தன்னம்பிக்கையோட நம்ம வாழ்க்கையும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை கிட்ட நம்ம பிரார்த்திச்சுக்கிட்டு இந்த நாளை நிறைவு செய்வோம். உங்களுடைய இல்லங்களுக்கு வரவங்க அத்தனை பேருக்குமே அன்னையோடைய வடிவமான இந்த வடிவத்தை எல்லாருக்கும் பாராயணம் செஞ்சு, இந்த நாள் உங்க வீட்டுக்கு கொலு பார்க்க வரவா எல்லார்கிட்டையுமே ஆஹ் அன்னைக்கான ஒரு பாடல், அம்பாளுக்கு ஏற்ற ஒரு நவராத்திரி பாடல்களோட உங்களுடைய சுற்றத்தாரோட அன்னையோட ஆசையோட நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி நானும் அன்னைக்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you all. நாம டே த்ரீயோட வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye. Thank you for வாட்சிங். Please subscribe to the channel. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல் தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாய்.